வருமானத்தை மறைத்த விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் வீட்டிலும் அலுவலகத்திலும் கடந்த 2015ஆம் ஆண்டு வருமான வரித்துறை திடீர் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தது. 2015-16ஆம் நிதியாண்டிற்கான வருமானம் 35,42,91,890 ரூபாய் என்று விஜய் கணக்கு காட்டியிருந்தார். ஆனால் புலி திரைப்படத்தில் நடிப்பதற்காக பெற்ற 15 கோடி ரூபாயை அவர் கணக்கில் காட்டவில்லை. இதைத் தொடர்ந்து வருமானத்தை மறைத்ததற்காக விஜய்க்கு 1,50,00,000 ரூபாய் அபராதம் விதித்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் அபராதம் விதித்த வருமான வரித்துறை உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து விஜய் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு இறுதி விசாரணைக்காக வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி விஜய் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தார். அதே நேரம் விஜய் தரப்பு தீர்ப்பாயத்தை அணுகவும் அனுமதித்தார். ஏற்கனவே ஜனநாயகன் திரைப்பட பிரச்சனையிலும் பின்னடைவை சந்தித்துள்ள விஜய் தற்போது வருமான வரித்துறை தொடர்பான வழக்கிலும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.